Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகையை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே trisha, Nayanthara, அப்புறம் வந்து தமன்னா, ஹன்சிகான்னு சொல்லி இவங்கள பார்த்து அடிச்சே போர் அடித்து போச்சா? புதுசாக யாராவது சிக்கனா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. anju kurian நிறைய பேர் இவங்களை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சூப்பரான ஒரு அழகு பதுமைன்னு சொல்லாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் anju kurian. ஏன்னா இவ்வளோ அழகாக ஒரு பெண் இருக்க முடியுமா? அதுவும் வந்து ரொம்ப நேச்சுரலான ஒரு பியூட்டி. ஸோ மேக்கப்பே இல்லைனாலுமே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கேரளா பொண்ணு கேரளா பொண்ணு தாயா அப்படின்னு சொல்கிற விதத்தில் அம்புட்டு அழகு. ஸோ இவங்கள வந்து சினிமா இண்டஸ்ட்ரி பெருசாக யூஸ் பண்ணாதது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தங்க. கேரளாவை சேர்ந்த கோட்டயம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பிறக்கிறாங்க. முப்பத்தி ஒரு வயசு தான் ஆகுது நம்ம anju kurianுக்கு. ஸோ அவங்களுடைய முன்னழகாக இருக்கட்டும், அவங்களுடைய சிரிப்பாக இருக்கட்டும், அவங்களுடைய தொடை அழகாக இருக்கட்டும், அவங்களுடைய இடை அழகாக இருக்கட்டும். ஸோ இடை வந்து டெஸ்லா, இவங்களுக்கு வந்து குழி வந்து டெஸ்லா. ஸோ எல்லாமே வந்து ஒருத்தருக்கு இவ்வளோ கணக்கச்சிதமாக இவ்வளோ சூப்பரான ஒரு ஆள் இருக்க முடியும்னா அது anju kurian தான். ஸோ இவ்வளோ அழகாகவும் இவ்வளோ கவர்ச்சியாகவும் அதே நேரத்தில் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தில் கெட்டிக்காரியாக இருக்கக்கூடிய நடிகை anju kurianுக்கு ஏன் பட வாய்ப்பு வரல அப்படின்றது எனக்கு இன்னுமே புரியலைங்க. ஸோ பெருசாக வந்து யூட்டிலைஸே பண்ணல. சரி, தமிழில் தான் யூஸ் பண்ணல, அட்லீஸ்ட் அவங்களுடைய நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வர அவங்க பிறந்த ஊரான கேரளத்துலேயாச்சும் ஏதாச்சும் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இன்னும் சுத்தம். கேரளத்தில் எதுவுமே அவங்கள யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க நடித்த படங்கள்லேயே வந்து ரொம்ப சொற்பமான படங்கள் இருக்குது. இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. பத்து பதினோரு படங்கள் மட்டும்தான் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து மாடலிங்கில் இருக்குது. ஸோ மேபி சினிமாவில் வாய்ப்பு இல்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் மாடலிங்கில் வந்திருக்கலாம். ஸோ இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய நடிகையை வந்து யாரா போட போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா திரைமறைவில் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் யார் எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லி பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ரீசெண்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ இவருடைய அந்த அட்ராக்டிவான பொசிஷனே வந்து இவருடைய சிரிப்பு, அவருடைய பல்வரிசையும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தோணுது அந்த பல்வரிசைன்னு சொல்லும்போது அந்த வாயால் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் எதுவும் பேச விரும்பலை. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அழகான க்யூட்டான நடிகை. இவங்களுடைய தொப்புள் குழி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பயங்கர ஃபிட்டான ஒரு நடிகை. டீ ஷேப்பில் அந்த பூனம் பஜ்வாலாம் என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் இவங்களுடைய டி ஷேப் தொப்புள். ஸோ அதை பெருசாக காட்டுறது கிடையாது. முன்னாடி காட்டிகிட்டு இருந்தாங்க, இதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே காட்டுறதை மறைச்சிட்டாங்க. ஸோ அதை தவிர மற்றதெல்லாம் காட்டுறேன் அப்படின்ற வகையில் தன்னுடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணியும் சரி, தன்னுடைய தொடை அழகும் சரி, எல்லாமே ஒரு ஏஞ்சல் மாதிரி தன்னுடைய கவர்ச்சியான லுக்கை வந்து ரீசெண்டாக கொடுத்துட்ருக்குறாங்க.
ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒதுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்டா ஒரு நான் ஒரு இந்த பாம் மாதிரி வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. குட்டியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த தொடை அழகும் சரி, அந்த முன்னழகில் பெரிய சைஸ் மாம்பழத்தில் ஒரே ஒரு சின்ன பொட்டு வச்ச மாதிரி ஒரு இது இருக்கும் பாருங்கள், அந்த குழியில் அந்த பொட்டு தான் வந்து ஹைலைட்டு. ஸோ அந்த ஃபோக்கஸ் பண்ணி அந்த பொட்டை தான் அடிக்கடி காட்டுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை பாஸ் பண்ணி கூட ஜூம் பண்ணி பாருங்கள், கரெக்டாக அந்த வலது பக்க முன்னழகில் அந்த ஒரு பொட்டு இருக்கும். ஸோ அந்த பொட்டு மாதிரி அந்த மச்சம் இருக்கும் பாருங்கள், அந்த மச்சத்தை பார்த்தாலே தெறிக்க விடக்கூடிய அளவுக்குள்ள இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப அந்த எடிட் பண்ணும்போதே வந்து எச்சி ஊறுதுன்னு சொல்கிற மாதிரி, சாப்பிட்ற விஷயத்தை பார்த்து எச்சி ஊறுதுன்னு சொல்கிற மாதிரி எடிட் பண்ணும்போதே வந்து வேறு மாதிரியான எண்ணங்கள் வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத சொல்லுங்கள். அஞ்சு குரியனை நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான ஃபேவரட்டான நடிகையாக இருக்காங்களா, உங்களுக்கு பார்த்த உடனே கவர்ச்சியான நடிகையாக இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நீ வீரந்தாயா அப்படின்னு சொல்கிற வகையில் நீ வீரந்தான், அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாத நிலமையில தான் வந்து அஞ்சு குரியனை வந்து எடிட் பண்ணும்போதே நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய வலது பக்கம் முன்னழகில் பாருங்கள், அந்த ஒரு கரெக்டாக வந்து அந்த பொட்டு வச்ச மாதிரி இருக்கும் அந்த மச்சம். சில நடிகைகளுக்கு அழகாக இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு முன்னழகு பெருசாக இருக்காது, தமன்னா மாதிரியான நடிகைகள். ஸோ இவங்களுக்கு இவங்க அழகாகவும் இருக்காங்க, முன்னழகும் வந்து கரெக்டான கணக்கச்சிதமாகவும் இருக்குது, பெருசாகவும் இல்லை சிறுசாகவும் இல்லை, அப்புறம் வந்து இடையழகும் சூப்பராக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நடிகையை எப்படா மிஸ் பண்ணீங்க சினிமா இண்டஸ்ட்ரியில், அட்லீஸ்ட் தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலாச்சும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுது. மேபி இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், பெருசாக கவர்ச்சி காட்டி நடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறவங்க இந்த மாதிரியான மாடலிங் ஷூட்டு, கவர்ச்சியான ஷூட்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரைவேட் ஷூட்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு நடிகையாக இருக்கிறாங்க. ப்ரைவேட் ஷூட்னா அந்த திரைமறை வேலை பண்ணுறதுக்கான ஷூட்டை வந்து பண்ணி அவங்க ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ்க்காக அனுப்பி விடுவாங்க. ஸோ எது எப்படியோ நடிகை அஞ்சு குரியனை கொஞ்சம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு கவர்ச்சியான பாடலில் வந்து ஆட வைங்க. அவங்களுடைய இடையழகும் முன்னழகும் வந்து குலுங்க குலுங்க ஆட வச்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அஞ்சு குரியன், முப்பத்தி ஒரு வயசாகக்கூடிய அஞ்சு குரியன் என்னுடைய ஃபேவரட். உங்களுடைய ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட் எது இந்த வீடியோவில், எந்த அழகு ஃபேவரட் அப்படின்றதே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் இன்றைக்கி தான் வந்து சிக்கியிருக்கு நடிகை அஞ்சு குரியனை பற்றி போடுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது சப்ஸ்கிரைப் பக்கத்தில், அது மூலமாக பே பண்ணி ஜாயின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.